All is well three sixty நேர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். தளபதி ரசிகர் ரசிகர்னு சொல்லிட்டு இவ்வளோ நல்லா இருந்தீங்க. இப்போ தளபதி வந்து அரசியலுக்கு வராரு. அரசியலுக்கு வந்து கட்சி பேர் அறிவிச்சிருக்காரு. இப்போ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அரசியலுக்கு வந்து Vijay வந்தால் இப்போ என்ன பண்ணுவாருன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
தளபதி இனிமேட்டு ஸ்க்ரீனில் பார்க்க முடியாதுன்றது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் தான். இத்தனை வருஷம் அவர் தம் தமிழ் சினிமாவை காப்பாற்றிட்டாரு. ஆனால் இனிமேட்டு தமிழ்நாட்டை காப்பாற்றணும்ல, அவர் வாழ வச்ச மக்களையும் அவரை நம்பியிருக்க ரசிகர்களையும் காப்பாற்றணுன்றதுக்காக அவர் அரசியலுக்கு வராரு. அவர் ஒன்றும் இப்போ ஒன்றும் ஃபெயிலியரில் ஒன்றும் கட்சி ஆரம்பிச்சல. இப்போ அவருடைய சம்பளம் இரநூறு கோடி ஒரு படத்துக்கு. பத்து படம் நடிச்சாருனாவே ரெண்டாயிரம் கோடி. அதெல்லாம் விட்டு தன்னை இத்தனை வருஷமா கூட இருந்த ஃபேன்ஸையும் தன்னை வாழ வச்ச மக்களையும் ஒரு வளர்ச்சி கொண்டு போகணும், அவங்களுக்கு ஒரு வழியை காமிக்கணுன்றதுக்காக இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
அவர் சினிமா துறையை விட்டு வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காருன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அரசியல் வந்து மக்களுக்கு வந்து இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்வாதிங்க நம்ம புதுசாக வந்து எதனா பண்ணணும்னு நினைக்க நினைக்கிறாங்கன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவர் வந்து சினிமா துறையில் இருக்கும்போதே மக்களுக்காகவும் இல்லை ரசிகர்களுக்காகவும் இல்லை வேற அந்த சினிமா துறையை தேர்ந்தவங்களுக்கும் எதுவும் ஒன்றும் பெருசாக பண்ண மாரி எதுவும் தெரியலையே. இது வந்து மக்களுக்கு வந்து இவர் புதுசாக எதனா பண்ணுவாருன்னு எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஏ என்னங்க செய்யல அவரு? மக்களுக்காக என்ன செய்யல? மக்களுக்காக என்ன செய்யல? அப்பவே ஈழ தமிழர் பிரச்சனை நடந்தப்பவே அவரு அவருக்காக அவர் ஃபேன்ஸை கூட்டு தனியா போராட்டம் பண்ணவர். ஒரு ஒரு பிரச்சனைக்கும் குரல் கொடுத்துருக்கிறாரு. அனிதா பிரச்சனை ஆகட்டும், நீட் பிரச்சனைல நேர்ல போய் சந்திச்சாரு. தூத்துக்குடியில அந்த கன் ஷூட் அப்ப அங்க போய் எல்லாரையும் மக்களை அவங்க அந்த குடும்பத்தை எல்லாரையும் போய் சந்திச்சாரு. அது இல்லாம அப்பப்பயும் ரசிகர்களுக்கு ஒரு நல்லது, அவர் பிறந்த நாள்னா எல்லாருக்கும் சேவை செய்யறாங்க, அவங்க ரசிகர்கள் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க, எல்லாரும் என்ன சும்மா சுத்தினா இருக்காங்க. அப்பல இருந்தே ஒரு கோர்வையா அவர் கரெக்டா கொண்டு வந்துட்டு இருக்கிறாருங்க. இப்ப வரைக்கும் Vijay மக்கள் இயக்கம்னா எல்லாருக்கும் தெரிய வர்ற அளவில் தான் வச்சிருக்கிறாரு. இப்போ உடனே கட்சினா எல்லாருக்குமே தெரியுது. ஒன்னும் புதுசா அவர் ஒன்றும் இன்னைக்கு செஞ்சல, அன்னிலேருந்தே மக்களுக்காக செஞ்சுருந்தா இருக்கிறாரு. ஒரு ஒரு படத்துலயும் குரல் கொடுக்குறாரு, எந்த பிரச்சனைனாலும் குரல் கொடுக்குறாரு. ஜல்லிக்கட்டு பிரச்சனையில எல்லாருமே அங்க போவே இல்லை, யாரும் எல்லாம் சும்மா பேசுறதுக்கே யோசிச்சாங்க அதை பத்தி. ஆனா அந்த இடத்துலயே அவர் போயிட்டு நின்னுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை பத்தியும் பேசினார்ல. ஒரு ஒரு இஷ்யூலையுமே அவர் பேசியிருந்தா இருக்காரு. ஏன்னா மக்களுக்காக அப்பல இருந்தே மக்களுக்காக இருக்கிறதாங்க தளபதி. இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா, இப்ப கேப்டன் இருந்தாரு, கேப்டன் தவறிட்டாரு.
எடுத்துக்க வேண்டியது.
அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுனாங்க கொண்டாங்க. அவரு இருக்கு கேப்டன் வந்து செய்யணும், மக்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டு அவரை மக்கள் விட்டுட்டாங்க. பட் டெலிவிஷன்ஸ் எல்லாமே தப்பா காமிச்சிட்டாங்க. இப்ப அவரை பத்தி எல்லாரும் பேசுறோம். ஆனா இப்ப தளபதி வந்து அதே நிலைமையில வந்திருக்கிறாரு. சினிமா விட்டு மக்களுக்காக வந்திருக்கிறார். அவர் எல்லாத்தையும் செய்வாரு. இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கிறோம், மக்களுக்கு என்ன நலத்திட்டமோ எல்லாமே. அதுக்கப்புறம் கஷ்டன்ற உடனே கா அன்னைக்கு வந்து எல்லாரும் காமராஜர் காமராஜர்னு இன்னும் பேசிட்டு இருக்காங்கல்ல.
அந்த மாதிரி தளபதி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவரை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் வர தலைமுறைகள் எல்லாமே பா தளபதி ஆட்சி பண்ணாரேப்பா, தளபதி ஆட்சி பண்ணாரேப்பா, அதை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. அவர் ஜெயிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் தோல்வியே கிடையாது. ஏன்னா அவருடைய செயல் அப்படி இருக்கும். ஏன்னா அவர் சொந்த காசை வச்சே மக்களுக்கு அவ்வளவு செய்வார். அரசியல்னா மக்கள் காசு அவருக்கு எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. மொத்தத்தையும் மக்களுக்காக செய்வார். அவர் சொந்த காசையும் போட்டு மக்களுக்கு செய்வார். காமராஜர் எந்த அளவுக்கு பேர் வச்சிருக்காரோ அந்த அளவுக்கு தளபதி ஒரு பேரை கண்டிப்பா பதிப்பார். இது எழுதப்படாத ஒரு நீதி. இருபத்தாறுல தளபதி ஜெயிக்கிறார். மக்கள் எல்லாருமே சந்தோஷமா வாழறாங்க.
அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தான் வந்து அரசியலில் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நடக்க போகிற பாராளுமன்றத்தில் வந்து அவர் போட்டியிடுற மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
அதான் அவர் தான் இப்பவே சொல்லிட்டாருல்ல, இன்னைக்கு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு எலெக்ஷன் நிக்கிறதுக்கு நாங்க ஒன்றும் அப்படியே நேரா நின்ற முடியாதுல்ல. மக்களுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் தெரிய வைக்கணும், நிக்கிறோம்னு ஃபர்ஸ்ட் தெரியணும், எல்லாத்துக்கும் என்ன செய்ய போறோம்னு தெரியணும். எல்லாத்தையும் செய்ய வச்சுட்டு சினிமாவே வேணாம், இதான் கடைசி படம், புக்கிங் பண்ணதை முடிச்சிட்டு நான் மக்களுக்காக இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாருல்ல. யாருங்க சொல்லுவா அந்த மாதிரி ஜெயிப்பேன், அடுத்தது சும்மா எலெக்ஷன் டைம்ல முன்னாடி வந்து நானும் ஜெயிக்கிறேன் நிக்கிறேன் மக்களை ஏமாத்தணும்னு அவர் செய்யல. என்னைக்குமே ஒரே வார்த்தை சொன்னது தளபதி தான், நான் இனிமேட்டு சினிமா நடிக்கலைங்க, மக்களுக்காக சேவை செய்ய போறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் சேவை அனைவரும் சமம் என நினைக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஜாதியை வச்சு அரசியல் பண்றவங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்க எல்லாம் இதெல்லாம் பார்த்தா அவருக்கு கஷ்டமா இருக்கு, அதுக்காக நான் மக்களுக்காக ஒரு ஆட்சியா அமைப்பேன்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் செய்வார், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
வந்து கட்சி பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்காரு. அதங்காட்டியும் வந்து ஆஹ் அரசியல் பிடிச்சிருவாரு, அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரு. ஏன் இதுக்கு முன்னாடி இருக்கிற அர அரசியல் த தலைவர்கள் யாருமே கிடையாதா? அந்த ரசிகர் வந்து ஒன்று அந்த மோகத்திலே தான் இருக்காங்க. அந்த சினிமா துறையில இருக்கிற அந்த சினிமா அந்த திரையில காட்டுற அந்த மோகத்திலே தான் இருக்கிறீங்களே தவிர அந்த திரையில வந்து தரையில வந்து ஒரு புரட்சியை நடத்தணும், ஒரு ஆட்சியை நடத்தணும் வந்துன்றது ரொம்ப சர்வ சாதாரணமா கிடையாது. ஏன்னா எல்லா மக்களும் சந்திக்க சந்திக்கணும், எல்லா தொகுதிக்கு போகணும், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போய் சந்திக்கணும், அந்தந்த இடத்துல உறுப்பினர்களுக்கு அவங்கவுங்களுக்கு பதவி எடுத்து பதவி கொடுக்கணும், அவங்க வேலை செய்யறது இவர் கண்ட்ரோல் பண்ணணும், இதெல்லாம் சமாளிக்கணும். இதெல்லாம் சமாளிச்சாதான் அவர் வந்து தலைமைக்கு வந்து தகுதியானவரா அப்படின்னு வந்து அந்த கட்சியிலே இருக்கிறவங்க வந்து முடிவு பண்ண முடியும். அதங்காட்டி நீங்க வந்து ஆஹ் யாருமே ஆளுமை கிடையாது, நான் தான் ஆளுமை அப்படின்ற மாதிரி ஒரு வெளிப்படையான ஒரு இது சொல்றீங்க. ஆனா அதை ஒன்றும் ஏத்துக்கிற மாதிரி தெரியலையே.
இப்பதாங்க கட்சி பேரே அறிவிச்சிருக்கிறாரு. கட்சி பேரே இப்பதானே. இதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடி அறிவிப்பாரு, அதுக்கப்புறம் அவருடைய கொள்கை அறிவிப்பாரு, அதுக்கப்புறம் மாநாடு நடக்கும், அதுக்கப்புறம் தெரியும் தளபதி யாருன்றது. இப்ப அவர் எப்படி தமிழ் சினிமாவில் அவர் எப்படி ஒரு உச்சத்தை அடைஞ்சாரோ அந்த மாதிரி எலெக்ஷன் தேர்தலையும் அவரால் ஒரு உச்சத்தை அடைய முடியும்.